عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وتبارك الله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على سيد المصطفى وخاتم الأنبياء ونبي المجتبى والرسول المرتضى صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. صدق رسول صدق الله العظيم. وقال محمد صلى الله عليه وسلم: نظر الله امرأ سمع منا شيئا فبلغه كما سمعه، فرب مبلغ أوعى له من سامع. صدق رسول النبي الكريم. அல்லாஹுவினுடைய அன்பும் அவனது மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. ஹாத்தமுன் நபிகளார் சர்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நம் அனைவர்களுக்கும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமானவர்களே, மிஷ்காத் ஷரீஃபில் இமாம் அவர்கள் பல்வேறுபட்ட தலைப்பண்களுக்கு கீழே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய ஹதீதுகளை எவ்வளவு அழகாக கோர்வை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். இமாம் அவர்கள் கிதாபு தஹாரத் என்ற கிதாபு பாடத்தை ஆரம்பித்து பல்வேறுபட்ட தலைப்புகளை அதில் கொண்டுட்டு வர்றாங்க. அதில் எல்லா தலைப்புகளுக்கும் மேலாக ஒலுவையே அவர்கள் அதிலே பெருமானார் அதை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையே முதலாவதாக எடுத்து வந்து வைக்கிறாங்க. ஒழு என்பது அந்த அளவிற்கு நமது உம்மத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். பிற மதத்தவர்கள் நம்மை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். அவர்கள் இறைவனை ஐந்து நேரங்கள் தொழுகின்றார்கள். தொழுவதற்கு முன்பு ஐந்து நேரமும் தன்னைத்தானே அவர்கள் சுத்தப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆச்சரியமடைந்து போகிறாங்க.
கொரோனாவினுடைய வைரசுகளில் கூட முஸ்லீம்களுக்கு அதிகமாக கொரோனா வைரஸ் பரவுவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளிலும் ஐந்து நேர தொழுகைக்கு முன்பு அவர்கள் வாய் கொப்பளிக்கின்றார்கள், மூக்குகளை கழுவுகின்றார்கள். இப்படிப்பட்ட தன் சுய சுத்தத்தினை அவர்கள் கடைபிடிப்பதால் தான் அவர்களுக்கு தொற்றுகள் எதுவும் பரவுவதில்லை என்று உலக நாடுகள் கண்டு வியப்படைந்த உம்மத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய உம்மத். ரசூலுல்லாஹ் எப்படி தெரியுமா சஹாபாக்கள் ஆர்வப்படுத்தினாங்க? ஒரு முறை பெருமானார் சொன்னார்கள், அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, உங்களுக்கு ஒன்றை நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ் உங்களின் பாவங்களை அழித்து விடுவானோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். மீண்டும் பெருமானார் கேட்கிறாங்க, வயர்ஃபஉ பிஹி தரஜாத், எந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ் உங்களின் அந்தஸ்துகளை உயர்த்துவானோ அப்படிப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லட்டான்னு கேட்டாங்க. பெருமானாரிடத்திலிருந்து சின்ன விஷயம் எடுத்தாலும் கூட பெரிய விஷயமாக எடுக்கக்கூடிய அந்த தோழர்கள் சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய விஷயத்தை பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க, சும்மாவா விடுவார்கள்? கேட்டாங்க உடனே, பலா யா ரசூலல்லாஹ், கட்டாயம் எங்களுக்கு அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று தாழ்ந்து பணிந்து பெருமானாருக்கு முன்னாடி உட்கார்ந்து கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்பாகுல் உதுஇ அலல் மகாரி, மிக சிரமமான நேரத்திலும் கூட நீங்கள் ஒதுவை பரிபூரணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். சிரமமான காலகட்டமா? பனியினால் நீங்கள் அவதிக்குள்ளாக்கப்படுகின்றீர்களா? நோய்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுகின்றதா? நீங்கள் அந்த அப்படிப்பட்ட சிரமமான நிலைகளிலும் கூட நீங்கள் ஒழுவினை பரிபூரணப்படுத்தி பாருங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு உங்களினுடைய அந்தஸ்துகள் மற்றவர்களை காட்டிலும் உயர்த்தப்படுமே. பெருமானார் ஆர்வப்படுத்தினாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொன்னாங்க, மன் தவல்ல ஃபஅஹஸனல் உதுஅ, யார் ஒருவர் ஒழு செய்கிறார், தனது ஒழுவை அவர் அழகாக்கிக் கொள்கிறாரே ஆனால் ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜஸதிஹி, அவரினுடைய உடலில் இருந்து அவரினுடைய பாவங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். ஹத்தா தஹ்ருஜ மின் தஹதி அத்ஃபாரிஹி, அவரினுடைய நகங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் அவரினுடைய உடலில் இருந்து வெளியேற்றப்பட்டு விடுகிறது என்று பெருமானார் சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, அப்ப ஒழுவை நாம் செய்ய வேண்டும், அழகிய முறையில் நாம் செய்ய வேண்டும். ஃபர்து சொன்னாங்க, சுன்னத்துகள் சொன்னாங்க. ஃபர்தை மட்டும் செஞ்சுட்டு நிப்பாட்டிடக்கூடாது, சுன்னத்து வரையிலும் பரிபூரணப்படுத்தி அதை நம்ம செய்ய வேண்டும். ஒரு தடவை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரினுடைய அன்பு பேரர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு காட்டரபி வர்றார், அவர் பாட்டுக்கு வந்துட்டு ஒழு செய்கிறார்.
எதையுமே சரியா செய்யல. முகத்தை கழுவுறாரு, தண்ணியை எடுத்து மூஞ்சில அடிக்கிறாரு, வாய் கொப்பளிக்கிறாரா இல்ல, மூக்குக்கு நாசிகம் செலுத்துகிறாரா என்ற தண்ணி இல்ல, கை கால்களை எல்லாம் ஒழுங்கா கழுகல. இப்ப ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க, இந்த உம்மத்தில் தோன்றிய முஹம்மது ரசூலுல்லாவினுடைய அருமை பேர குழந்தைகள். அவர் இடத்துல போய் அந்த விஷயத்தை சொல்லணும். சொல்லலான்னு பார்த்தா அவர் கொஞ்சம் வயசு பெரியவரா இருக்கிறார். இப்படியெல்லாம் ஒழு செய்யக்கூடாது, இப்படிதான் செய்யணும்னு சொல்லி நாம சொன்னோமேயானால் அவருக்கு கண்ணியத்தை நாம் இழப்பதற்கு காரணமாகி விடுவோமே. ஆனாலும் விஷயத்தை சொல்லி ஆகணும். அப்ப அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ரசூலுல்லாஹினுடைய வளர்ப்பு எந்த அளவு இருக்குன்னு பாருங்க. ரெண்டு குழந்தைகளும் போகிறாங்க. அவரிடத்தில் போய் சொன்னார்கள், ஐயா நீங்க ஒழு செய்தீர்கள், இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒழு செய்கிறோம். எங்களில் யார் ஒழு தவறாக செய்கிறார்களோ அவர்களை எங்களுக்கு நீங்க எடுத்து கூறுங்க, நாங்க எங்களினுடைய ஒழுவை நாங்கள் திருத்திக் கொள்வோம் என்று ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அரபி இடத்துல போய் சொல்றாங்க. அவரும் பார்க்கிறாரு, சரி செய்யுங்கன்னு சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒழுவை செய்கிறார்கள். அப்படி அழகாக பெருமானார் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ அத்துணை விதமான சுன்னத்துக்களையும் பேணி கடைபிடித்தவர்களாக ஒழுவுல ஈடுபடுறாங்க. கடைசியாக அவர்கள் ரெண்டு கால்களையும் அவர்கள் கழுவி முடிக்கிறார்கள். பெருமானார் கூட இப்படி சொன்னார்களே, நீங்கள் ரெண்டு கால்களையும் கழுவி முடித்து ஒழுவை முடித்ததற்கு பின்பு யார் ஒருவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்வாரோ, பின்னும் யார் ஒருவர் அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன என்று துஆவை மொழிவாரோ, அவர் அவருக்காக நாளை மறுமை நாளிலே எட்டு சொர்க்கத்தினுடைய வாசல்களும் திறக்கப்பட்டு அவர் நாடுகின்ற வாயிலின் வாயிலாக அவர் வரலாம் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுமே. அப்படிப்பட்ட அந்த துஆக்களையும் அந்த ரெண்டு சின்ன பேர் அங்க ஓதுறாங்க. இதை அந்த அரபி பார்க்கிறாரு, பார்த்துட்டு வியப்படைஞ்சு போகிறாரு. அப்பம் அவர்களிடத்தில் சொன்னாராம், நீங்க ரெண்டு பேரும் ஒழுவை மிக சரியாக செய்தீர்கள், நான் தான் தவறாக செய்துவிட்டேன் என்று மீண்டும் அந்த அரபி அந்த இடத்தில் ஒழு செய்தார் என்பது வரலாற்றினுடைய சரித்திரம். கண்ணியமானவர்களே, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களினுடைய ஒழுவை இஸ்பாகுல் உதுஇ அலல் மகாரிஹி, சிரமமான நேரத்திலும் கூட ஒழுவை நீங்கள் பரிபூரணப்படுத்துவீர்களேயானால் உங்களினுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உயர்தரமான அந்தஸ்திற்கு நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள் என்று பெருமானார் சொன்னாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மஸ்ஜிதி, அதிகமான நடைகள் மஸ்ஜிதை நோக்கி நீங்க வையுங்க. மஸ்ஜிதுக்கு போகணும், பள்ளிவாசலுக்கு போகணும். அதிகமான நேரங்கள் பள்ளிவாசலுக்கு போவதை நமதனுடைய வாழ்க்கையினுடைய அன்றாட வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து ரசூல் சொன்னார்கள், வ இன்திலாரு ஸலாத்தி பஅத ஸலாத்தி, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம ஆட்கள் எல்லாம் பள்ளியில போறதே கடைசியில, வெளியில வர்றதும் அதை விட முதல்ல வர்றாங்க. பள்ளியில போறது கடைசியில, வெளியில வர்றது முதல்ல. என் தந்தையார் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் பள்ளியிற்குள்ளே நீ போவே போக வேண்டுமேயானால் முதலாவது நபராக நீ பள்ளிக்குள்ளே சென்றுவிட்டு அங்கிருந்து கடைசி நபராக நீ வெளியேற வேண்டும் என்று சொல்வார்கள். கண்ணியமானவர்களே, பெருமான் சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்காக நீங்கள் பள்ளியை நீங்கள் விரைந்து செல்ல வேண்டும். அங்கே சென்று ஒரு தொழுகை முடிந்து விட்டதேயானால் அடுத்த தொழுகையை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று பெருமானார் சொன்னாங்க. இப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களினுடைய அந்தஸ்துக்கள் எந்த அளவிற்கு உயர்த்தப்படும் தெரியுமா? கண்ணியமானவர்களே, பெருமான் சொன்னார்கள், ஒரு தடவை இப்படி சொன்னார்கள், நீங்கள் ஒழுவை எந்த அளவிற்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், ஒழுவை கடைபிடிப்பதினால் உங்களினுடைய சிறப்புகள் இங்கில்ல எங்க வரையிலும் உயர்ந்திருக்குது தெரியுமா? ரசூல் சொன்னார்கள், இன்ன உம்மதி யுத்அவுன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஹஜ்ஜலீன என்றார்கள். நாளை மறுமை நாளில் எனது உம்மத்துக்கள் அழைக்கப்படுவார்கள். எப்படி அழைக்கப்படுவார்கள் தெரியுமா? குர்ரம் முஹஜ்ஜலீன, அங்க தூய்மையினால் பரிசுத்தமாக்கப்பட்டு பிரகாசமாக்கப்பட்டவர்களே ஒன்று அவர்களை அழைப்பார்கள். அப்படிப்பட்ட பேரழைப்பிற்கு சொந்தக்காரர்கள். இப்ப குர்ரம் முஹஜ்ஜலீனுங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறாங்க. கிதாபுகளில் இமாம் பெருமக்கள் எழுதுறாங்க, குர்ரம் முஹஜ்ஜலீன என்றால் நேரான அர்த்தம், ஒரு குதிரை அதனுடைய தலையில் இருக்கக்கூடிய வெண்மையும் முன்னங்கால்கள் பின்னங்கால்கள் இந்த ரெண்டு கால்களில் இருக்கக்கூடிய வெண்மையும், இப்படி இருக்கக்கூடிய குதிரையை குர்ரும் முஹஜ்ஜலீன் என்று அரபிகள் அழைப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட குதிரைகள் ரொம்ப அழகா இருக்கும். இந்த குதிரைகளை வாங்குறதுக்கு தான் அன்னைக்கு பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அரசர்களை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்களினுடைய குதிரைகளில் இருக்கக்கூடிய குதிரைகள் முன்னந்தலைகள் எல்லாம் வெண்மையாக்கப்பட்டிருக்கும், முற்காலும் பிற்காலும் நல்ல வெண்மையாக இருக்கும். அப்படிப்பட்ட குதிரைகள் ரொம்ப அழகா இருக்கும். ரசூல் சொன்னார்கள், இப்படிப்பட்ட குதிரையை போன்று நாளை மறுமை நாளில் அவர்கள் பிரகாசிக்கப்பட்டு இருப்பார்கள். குர்ரம் முஹஜ்ஜலீன என்றார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹ் அத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பரா, கபறுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. வந்த அவர்கள் ஃபகால சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முக்மினீன், முக்மீன்கள் இருக்கக்கூடிய வீடுடையவர்களே, உங்களுக்கு எனது சலாம் உண்டாவதாக. முக்மீன்களினுடைய வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்றாங்க.
அது கபரு, கபரு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்த ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிஹிம் லா பிகும் லாஹிகுன், அல்லாஹ் நாடினால் கூடிய விரைவில் உங்களை வந்து நாம் சந்திப்போம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வதித்து அன்னா கத் ரஐனா இஹ்வானனா, எனது சகோதரர்களை சந்திப்பதற்கு நான் பிரியப்படுகின்றேன். உடனே சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவலஸ் அவலஸ்னா இஹ்வானக யா ரசூலல்லாஹ், உங்களின் சகோதரர்கள் நாங்கள் இல்லையான்னு கேட்டாங்க. அப்ப பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்தும் அஸ்ஹாபியுன், நீங்கள் எனது தோழர்கள், நட்சத்திரங்களுக்கு ஒப்பாக்கப்பட்டவர்கள், நீங்கள் எனது தோழர்கள். வ இஹ்வானுன அல்லதீன லம் யஅது பஅது, இதுவரையிலும் இந்த பூலோகத்தில் பிறக்காதவர்கள் தான் நமது சகோதரர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் இடத்துல புரியாத விஷயங்கள் என்றால் அவர்களிடத்தில் அனுமதி கேட்டு கேட்டு தெரிவது என்பது வழக்கம். இப்ப ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, கைஃப தாரிஃபு மல்லம் யஅதி பஅது மின் உம்மத்திக யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்துல இதுவரையிலும் பிறக்காதவர்களை எப்படி நீங்க அறிவீங்க, அப்படிப்பட்ட சகோதரர்களை நீங்க எப்படி அறிவீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஅய்த லவ் அன்ன ரஜுலன் லஹு ஹைலின், ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு ஒரு குதிரை இருக்குது. லவ் அன்ன ரஜுலன் லஹு ஹைலுன், ஒரு குதிரை இருக்குது. குர்ரும் முஹஜ்ஜிலத்துன், அந்த குதிரை நம்ம சொன்னோம் இல்லையா, முன்னந்தலைகளில் இருக்கக்கூடிய வெண்மை, அதனுடைய முன்னங்கால்களும் பின்னம் கால்களும் இருக்கக்கூடிய வெண்மையால் அழகாக இருக்கக்கூடிய ஒரு குதிரை. அந்த குதிரை வைத்திருக்கிறார். பைன வஹரை ஹைலின் தஹமின் வபுகுமின், அது மிகவும் கருப்பாக இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு மத்தியில் அந்த குதிரை நிற்குது. அலா யஅரிஃபு ஹைலா, தனது குதிரை எது என்று அவர் அறிய மாட்டார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. ஒரு மனிதர் ஒரு குதிரை வச்சிருக்கிறாரு, உர்ர முஹஜ்ஜிலினான குதிரை. அந்த குதிரை நிறைய கருப்பு குதிரைகளுக்கு மத்தியில் நிற்கும் பொழுது தன் குதிரை எது என்று அவர் அறிய மாட்டார் என்பதை நீங்கள் கருதுகிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்டப்ப சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், பலா யா ரசூலுல்லாஹ், கட்டாயமாக தன் குதிரையை அவர் அறிந்து கொள்வார். இப்ப ரசூல் சொன்னார்கள், ஃபஇன்னஹும் யஅதூன குர்ரம் முஹஜ்ஜலீன மினல் உதூஇ, ஒழு செய்ததின் காரணமாக எனது சகோதரர்கள் நாளை மறுமை நாளிலே குர்ரம் முஹஜ்ஜிலீன்களாக அங்க தூய்மை செய்ததின் காரணமாக முகங்களும் கால்களும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக வருவார்கள். அவர்களை எப்படி நான் கண்டு கொள்ளாமல் இருப்பேன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அன ஃபருத்துஹும் அலல் ஹவுலி. நாளை மறுமை நாளிலே ஹவுலுல் கௌதர் எனும் தடாக்கிலே அவர்கள் வருவார்கள். அவர்களுக்காக நான் தண்ணீரை புகட்ட வேண்டும் என்பதற்கு காத்து கொண்டிருப்பேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படிப்பட்ட சிறப்புக்கு சொந்தக்காரர்கள் ஒதுவை பரிபூரணமாக செய்த குர்ரம் முஹஜ்ஜிலீன என்ற அழைப்பிற்கு சொந்தமாக்கப்பட்டவர்கள். பெருமானார் சொன்னார்கள், இன்ன உம்மத்தி யுதஅவுன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஹஜ்ஜலீன. நாளை மறுமை நாளிலே குர்ரம் முஹஜ்ஜிலீன்கள் என்று அவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஏன் தெரியுமா? ஒழு நம்ம செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய உறுப்புகள் எந்த அளவிற்கு நனைகிறதோ அந்த அளவிற்கு நமக்கு ஒளிவும் பிரகாசமும் நாளைக்கு மறுமையில நமக்கு கிடைக்குது. உலகத்துல சுத்தம் கிடைக்குது, மறுமையில பிரகாசம் கிடைக்குது. தபுலுகு ஹில்யத்து மினல் முஃமின் ஹைசு யப்லுகுல் உதுஉ. ரசூல் சொன்னார்கள், எந்த ஒருவர் ஒழு செய்கிறாரோ அவரினுடைய ஒழுவிற்குள்ளால் அகப்படக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நாளை மறுமை நாளிலே அது பிரகாசித்துக் கொண்டிருக்கும் பெருமான் சொன்னார்கள். அப்ப அந்த குர்ர முஹஜ்ஜலீன்கள் சொல்லி அழைக்கப்பட்டுருவாங்க. ரசூல் சொன்னார்கள், ஃபமனிஸ்ததாஅ மின்கும் ஐயுத்தீ ஐயுத்தீல, உங்களில் யார் ஒருவர் விரும்புவாரோ, உங்களுக்கு யாருக்கு முடியுமோ உங்களினுடைய சுத்தத்தை, உங்களினுடைய அந்த பிரகாசத்தை நீங்கள் நீளமாக்கி கொள்ளுங்கள். அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்க ஒழு செய்றீங்க, இந்த அளவிற்கு உங்களுக்கு ஒளி ஒளி வேண்டுமேயானால், பிரகாசம் வேண்டுமேயானால் உங்களினுடைய முழங்கை வரையிலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். முழங்கையை தாண்டிலும் உங்களுக்கு பிரகாசம் வேண்டுமா, அதையும் தாண்டி கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஒழுவினால் அகப்படக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நாளை மறுமையில் அது பிரகாசித்துக் கொண்டிருக்கும். நான் அதை கொண்டு உங்களை அடையாளம் அடைத்துக் கொள்வேன் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இப்போ ஒழுவினுடைய விஷயத்தை எந்த அளவிற்கு நமக்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துறாங்க. ஒருத்தருக்கு ஒழு இருக்குது, ஒழு செஞ்சிருக்கிறாரு, மீண்டும் அவர் ஒழு செய்கிறாரே ஆனால், ஒரு தொழுகைக்காக ஒழு செய்திருக்கிறார், மீண்டும் அடுத்த வக்து வந்து விட்டது, அந்த தொழுகைக்கு தான் நம்ம ஒழு செஞ்சிட்டோமே, இந்த தொழுகையையும் அதே தொழுகையில் நாம் தொழுது கொள்ளலாமே ஆனால் தொழுது கொள்ளலாம், அவரின் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தவல்லஅ அலா துஹ்ரி, சுத்தத்தின் மீது யார் ஒழு செய்கின்றாரோ குதிபலஹு அஷர ஹஸனாத்தின், அவருக்கு பத்து மடங்கு நன்மைகள் எழுதப்படுகிறது. வெறுமனே உங்களை நீங்க சுத்தப்படுத்துறதுக்காக பத்து மடங்கு நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த அளவிற்கு நன்மையினுடைய குவியல்களை பெற்று தருவதுதான் இந்த பூமி. நம்ம ஆகிரா ஆகிரா என்று நாம் சொல்கின்றோம். ஆகிரத்துல போய் எந்த ஒரு நன்மையும் அந்த இடத்துல இருந்து விளையாது. இந்த பூமியில இருக்கும்போது நம்ம விளையணும். அந்த வகையில பார்த்தா ஆகிராவை காட்டிலும் நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இந்த துனியா தான் மேலோங்கி இருக்கிறது. இங்க இங்க தான் அறுவடை செய்ய முடியும், இந்த இடத்துல தான் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் பொழுதே நாம் அதை அள்ளிக்கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் கடைசியில் முடிப்பேன்.
இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு தடவை தொழுகைக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க, தொழுகை ஆரம்பிக்கிறாங்க, சுபுஹ் தொழுகையில இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல சுபுஹ் தொழுகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரூம் சூரா முழுவதையும் ஓதுறாங்க. ஓதிக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாவிற்கு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் ஃபலம்மா சல்லா, எப்போ தொழுது முடிச்சாங்களோ அப்ப ரசூலுல்லாஹ் எழுந்து சொன்னார்கள், மா பாலு அக்வாமின், இந்த கூட்டத்துக்கு என்ன ஆனது? யுஸல்லூன மஅனா, நம்மளோடு சேர்ந்து தொழுகிறார்கள். லா யுஹசினூன துஹூர, அவர்கள் சுத்தத்தை கடைபிடிப்பதில்லை, ஒழுவை பரிபூரணமாக அவர்கள் கடைபிடிப்பதில்லை. இந்த கூட்டத்துக்கு என்ன ஆனது என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். கடைசியில் ஒரு வாத்திரத்தை ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், ஃபஇன்னமா, நிச்சயமாக தலப்பசல் குர்ஆன அலைனா, நம்மின் மீது இந்த குர்ஆன் தடுமாற்றம் ஏற்படுவதெல்லாம் உலாயிக, இத்தகையவர்களால் தான் ஏற்படும் என்று பெருமானார் சொன்னாங்க. கண்ணியமானவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல நம்ம போய் அந்த விஷயத்துல நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு இமாம தப்பு விட்டுட்டாரு, பின்னாடி இருக்கக்கூடிய தலைவரும் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் தான் இவருக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு அப்படின்னா, காரணமாக்கப்பட்ட நீங்க என்ன பண்ணிருங்க, இந்த இடத்த விட்டு வெளியே போயிருங்கன்னு சொல்லி இமாமா அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அப்ப அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழு ஒழு என்பது எவ்வளவு முக்கியமானது, ஒழு இல்லை என்றால் இமாமுக்கு கூட தடுமாற்றம் ஏற்படுமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்களேயானால் ஒழுவினுடைய அந்த முக்கியத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அப்ப நம்ம ஒழுவை கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ உஸ்தாத் அவர்கள் கூட பாடத்தில் இருந்த ஒரு விஷயத்தை சொன்னாங்க. எனக்கு நடத்தும் போது பிலாலியாவில் இருந்தப்போ உஸ்தாத் இப்படி பாடம் நடத்தினாங்க. குர்ர முஹஜ்ஜலீனுங்கிற பாடத்தை எடுத்துட்டு அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி மின தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்ததஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன வஜஅல்னி மின் குர்ரிம் முஹஜ்ஜலீன என்ற துவாவை சொல்லிக் கொடுத்தாங்க. இன்று வரையிலும் நான் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே எனது மாணவர்களாகிய நீங்களும் அதை கடைபிடியுங்கள் என்று நமக்கு உஸ்தாத் அவர்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அதையும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கடைசியா ஒரு விஷயம், இப்போ ஒழுவை நம்ம என்ன பண்ணக்கூடாது, விடவே கூடாதுங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அல்லாஹ் சொல்கின்றான், லிம தகூலூன மாலா தஃஅலூன், நீங்க செய்யாத ஒன்றை பிறருக்கு சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ இன்னைக்கு மாணவர்கள் நிறைய விதமான விஷயங்களை பத்தி பேசினாங்க, ஹைலு சம்பந்தமான விஷயத்தை பற்றி பேசினார்கள், அதே நேரத்தில் எவ்வளவோ விஷயங்களை பத்தி பேசினாங்க. இப்போ அதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்துத்தான் சொல்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி கிடையாது. லிம தகூலூன மாலா தஃஅலூன், நீங்க செய்யாததை சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்பனா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ் சொல்லக்கூடியது, நீங்கள் செய்யாத ஒன்றை பிறரிடத்திலே நீங்கள் சொல்லாதீர்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஃபபல்லகஹு கமா சமிஅஹு, என்னிடத்தில் இருந்து நீங்கள் எப்படி கேட்டீர்களோ அப்படியே நீங்கள் இன்னொரு இடத்தில் எத்தி வையுங்கள். ஏன் தெரியுமா? ஃப- ஃபருப்ப முபல்லகின் அவ் ஆலஹு மின் சாமிஇன், கேட்பவரை விட காட்டிலும் கேட்பவரை காட்டிலும் கேட்கப்பட்டவர் மிகவும் தரம் வாய்ந்த தகுதியுடையவராக இருக்கக்கூடும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப இந்த ரெண்டு ஆயத்துக்களையும் அந்த ஆயத்துக்களையும் ஹதீஸையும் நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையும் அல்லாஹ் சொன்னதையும் ஒப்பிட்டு பார்த்தால் அல்லாஹ் எப்படி சொல்கின்றான் தெரியுமா? இப்படி நீங்க செஞ்சே ஆகணும்னு சொல்லி கட்டாயம் போடாதீங்க. அப்படி கட்டாயம் போடுகின்றீர்களே ஆனால் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் செய்துவிட்டு கட்டாயப்படுத்துங்க. ஆனால் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னார்கள் என்பதை போன்று, பல்லககு கமா சமிஅஹு என்பதை போல நீங்கள் சொன்னீர்களே ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யாத விஷயத்தையும் நீங்கள் சொல்லலாம். காரணம் என்ன தெரியுமா? யாருக்கு நீங்க சொல்றீங்களோ அவர் அதை வாழ்க்கையில ப- கடைபிடிச்சு உங்களை விட மிகப்பெரிய அந்தஸ்துகள் அடைஞ்சிடக்கூடும். எனவே கண்ணியமானவர்களே, நம் வாழ்க்கையில் இன்றைய தினங்களில் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதையெல்லாம் நாம் காது காது தாழ்த்தி கேட்டிருக்கின்றோம். அதை பிறரிடத்தில் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஒழு சம்பந்தமான, குளிப்பு சம்பந்தமான எல்லா விதமான விஷயங்களையும் நம் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஆமிலீன்களான ஆலீன்களாக நம்மை அல்லாஹ் மாற்றியருள் புரிவானாக என்ற துஆவை உங்கள் அனைவர்களினுடைய துஆக்களோடு ஆதரவைத்து எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.